REAL GOD OF JESUS இம்மாத வாக்குத்தத்தம். பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஏசாயா 31:5. பறந்து காக்கிற பட்சியை போலனா, பறந்து பட்சின்னு என்னது? பறந்து வேட்டையாடுறது. அதில் நமக்கு தெரிஞ்சதுன்னா கழுகு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு கழுகு தான் உயர பறக்கும். அது மேலேருந்து எல்லாத்தையும் பார்க்கும். ஆனால் அது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும்னா, எவ்வளோ மேலே இருந்தாலும் தன்னோட இரையை கீழே அது ஈஸியாக பார்த்துரும். அந்த மாதிரி தான் கர்த்தர் நம்மளுடைய கர்த்தரும் ஒரு பறந்து காக்கிற பட்சியை போல் சேனைகளின் கர்த்தர். அது யார்? அவர் யார் மேலே ஆதரவாக இருக்காருன்னா, எருசலேமின் மேலே அவர் வந்து ஆதரவாக இருக்காராம். அவர் அதை தப்ப பண்ணுவார்னா, யார் கையில் இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் அதிலிருந்து ஒரு தப்ப பண்ணுவார். அதே மாதிரி தான் இன்றைய உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் கவலையாக இருக்கீங்களே, அவன் நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த குழப்பம்னு யாரும் கவலைப்படாதீங்க. சேனைகளின் கர்த்தர் வந்து இன்றைக்கி அதை வந்து தப்ப பண்ண போகிறார். கடைசியாக கடந்து வந்து விடுவிப்பார். அவரே கடந்து வந்து தம்மோட சிங்காசனத்திலேருந்து கடந்து வந்து நமக்காக அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுவிக்க போகிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படி ஒவ்வொருவரையும் நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்கப்பா. இந்த வாக்குத்தத்தம் அனைவருக்கும் பிரோஜனமாக இருக்க உதவி பண்ணுங்கப்பா. வழிநடத்திக் கொள்ளுங்க, பாதத்தில் உங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் பிரோஜனம் வந்து அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இதை பார்க்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க ஏசப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன்.
தூக்கி எறிய வந்தவனெல்லாம் தூக்குறதே சிங்கத்தோட ஸ்கெட்ச். ஒரு யூத ராஜ சிங்கம் ஒண்ணு என் பக்கத்துல, அல்லேலூயா. அவர் சரித்திரத்தில் முடியாதுன்னு எதுவும் இல்ல, அல்லேலூயா. ஒரு யூத ராஜ சிங்கம் ஒண்ணு என் பக்கத்துல, யோவா அவர் சத்தம் கேட்டா பாதாளமே கொலை நடுங்கும், அல்லேலூயா. ஒரு யூத ராஜ சிங்கம் ஒண்ணு என் பக்கத்துல, அல்லேலூயா. அவர் சரித்திரத்தில் முடியாதுன்னு எதுவும் இல்ல, அல்லேலூயா. ஒரு யூத ராஜ சிங்கம் ஒண்ணு என் பக்கத்துல.